வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முருங்கை மரம் சாகுபடி பண்ணுறதுக்கான நிலத்தை தயார் பண்ணுறதுலேருந்து எப்படி நடவு செய்யலாம், எப்படி வள வளர்ச்சி வரும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்மளும் ஒரு முருங்கை விவசாயி ஆகணும்ட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு முருங்கை மரம், அதாவது ஒரு மூணு அடி லென் லென்த் இருக்கும். அந்த முருங்கை மரம் வந்து நல்ல ஒரு சாம்பிள், அதாவது ஒரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்து நட்டது, நல்லா இருக்குது. காயும் நல்லா சதப்பிடிப்போட ஒரு மூணு அடி லென்த்துக்கு இருந்துச்சு. சரி, இது வீட்டிலே எப்படி இருந்துச்சுன்னா நம்ம தோட்டத்தில் நடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மூணு அடி லென்த்துக்கு குச்சிகளாக வெட்டி நடவு செய்ய ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு வந்து முதல் நிலத்தை தயார்படுத்துகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்தோம். மொத்தம் கணிப்பு பார்த்திங்கன்னா ஒரு இங்கிட்ட ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு செடி வைக்கலாம் அப்படின்ற ஒரு கணிப்பு, பத்துக்கு பத்து இடைவேளை அப்படின்ட்டு குழி எடுத்தோம். குழி எடுத்துட்டு அடிச்சாணி, அப்புறம் எருக்களை கிடைக்கல நம்மளுக்கு, அதனால் அந்த கத்தாழை இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் குழியை ஆற விட்டோம். இது எப்போ பண்ணோம் அதுதான் முக்கியம். எந்த டயத்தில் முருங்கை வந்து நடவு பண்ணணும் அப்படின்றவான ஒரு தெளிவான பதிவு தான் இந்த பதிவு. இது நடந்தது வந்து பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம் நல்லா வெயில் கொளுத்த ஆரம்பிக்கும் போது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லாம் நொறுக்கி விடும். அந்த டயத்தில் நம்ம நட்டு தண்ணி விட ஆரம்பித்தோம். தண்ணி விட ஆரம்பித்ததுக்கப்புறம் தானே தெரிஞ்சது இந்த பட்டம் வந்து முருங்கைக்கான பட்டம் அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்றது. நானும் தண்ணி விட்டு பார்க்குறேன். பிப்ரவரி ஓடிச்சு, மார்ச் ஓடிச்சு, ஏப்ரலும் வந்துருச்சு. என்ன ஒரு சிம்டம்ஸ்னால் தலைக்குது கருகுது, தலைக்குது கருகுது, அப்படியான சூழ்நிலை தான் வந்துச்சு இந்த நம்ம முருங்கையில். அதனால் வந்து இதுக்கான பட்டம் வந்து நல்ல மழைக்கான சீசன் இந்த பட்டம். இப்போ மழை பெய்ய தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சு. இந்த பட்டம் தான் நமக்கு வந்து உகந்த பட்டம்ன்ற சொல்கிறதுக்கான பதிவை தான் நான் இது பதிவு பண்ணுறேன். ஏன்னா இங்கே பாருங்களேன், இதுக்காக எவ்வளோ மெனக்கெடுத்து ஒன்று வரலனால ஒன்று ஒன்று வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டாக கூட நட்டிருக்கேன். வரும் கருகும், வரும் கருகும் அப்படி இருந்துச்சு. மாதங்கள் செல்ல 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 களைகள் தான் முளைச்சிச்சே தவிர முருங்கை மரம் முளைக்கலை. ரொம்ப வருத்தமாயிருச்சு. ஆனால் ஒரு சில மரம் நல்லா வந்துச்சு. இங்கே பாருங்களேன், களைகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் என்னோட முருங்கை மரம் வரல. நான் ஒரு முருங்கை விவசாயி ஆகணும் அப்படின்னு நினச்சதில் மண்ணள்ளி போட்டுருச்சு. இந்த பாருங்களேன், இந்த மாதிரி முளைப்பு வரும், அப்படியே கருகுச்சு.
ஆனால் ஒரு சில மரம் நல்லா வந்துருச்சு. அந்த நல்ல மரங்களை மட்டும் நம்ம தேர்வு செஞ்சுக்கிட்டு மற்றதெல்லாம் இன்னொரு துணை மரம் நடலாம் அப்படின்ற முடிவில் இருக்கேன். எங்கே பாருங்கள், இது கொஞ்சம் தழுத்துறோம், இன்னொன்று இருக்கும் பாருங்கள், இதுவும் கொஞ்சம் வந்துருச்சு, முட்டி வருது பாருங்கள். அதான் அதுக்கு தானே பட்டம் பார்த்து பயிர் செய்யுன்றது சும்மாவா சொன்னாங்க? உண்மைதாங்க. கரெக்டாக அந்தந்த பட்டத்துக்கு பண்ணியிருக்கோம். நான் பண்ணுறது பண்ணுனது தப்பு அப்படின்றத தெரிவிக்க தான் நான் உங்களுக்கு சொன்னேன், தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா தண்ணி நல்லா விட்டோம்னா வந்துடும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இது பண்ணது. இந்த இந்த செடியை பாருங்களேன், இது சூப்பராக வந்துடுச்சு. ஆனால் இப்போ இந்த மாதம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு எல்லாம். அதனால் வந்து இந்த மாதம் நீங்கள் முருங்கை வந்து பயிர் செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், சிறப்பாக வரும் அப்படின்ற தகவலை தான் இது. இந்த இதெல்லாம் சுத்தமாக போச்சு, அப்படி தான் வேறு விடலை, அப்படியே எடுத்து எரிஞ்சிட்டேன் அதான் கையோட. இனி அடுத்த பதிவுகளை சிறப்பாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். வாங்க அடுத்து வந்து காய் காய்ச்சி பூ பூத்து அறுவடை செய்கிற வீடியோவை நம்ம அடுத்து பதிவு பண்ணுவோம். வெயில் காலத்தில் தயவு செய்து முருங்கை வந்து பயிர் பண்ணாதீங்க. மழை காலத்தில் பயிர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற பதி முழு தகவலையும் சொல்லணுன்றதுக்காக தான் நான் ஆரம்பத்துலேருந்து எடுத்து வச்ச வீடியோக்களை அப்படியே கோர்வையாக கொண்டு வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா முருங்கை வந்து கிலோ நூறுரூவாய்க்கு போச்சு. அப்போ தான் வந்து நம்ம மனசில் உதிச்சிச்சு நம்மளும் ஒரு முருங்கை விவசாயி ஆகணும் அப்படின்னு. கண்டிப்பாக ஆவோம். அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.